Telangana வின் பத்ராத்ரி கொத்தகுடம் மாவட்டத்தில் நக்சல்கள் அட்டூழியம் அதிகரித்தது. அவர்கள் பொதுச் சொத்துக்களை நாசம் செய்து போலீசார் மீது அடிக்கடி தாக்குதல் நடத்தி வந்தனர். நக்சல்களின் கொட்டத்தை அடக்க போலீசார் திட்டமிட்டனர். Chhattisgarh, ஆந்திரா, ஒடிசா, மகாராஷ்டிரா மாநில எல்லையை ஒட்டி அமைந்துள்ள இந்த மாவட்டத்தில் நக்சல்களை கண்டறிவது போலீசாருக்கு மிகவும் சவாலாக இருந்தது. நக்சல்கள் வனப்பகுதியில் பதுங்குதல், எல்லையோர மாவட்டம் என்பதால் அடிக்கடி மாநிலம் விட்டு மாநிலம் சென்று தலைமறைவாதல் என போலீசுக்கு போக்கு காட்டி வந்தனர். ஆந்திரா, Telangana, Chhattisgarh, மகாராஷ்டிரா, ஒடிசா மாநிலங்களில் இவர்களின் நெட்வொர்க் பரந்து விரிந்துள்ளதை போலீசார் கண்டுபிடித்தனர். இரு தினங்களுக்கு முன் சத்தீஸ்கரின் தந்தேவாடா மாவட்டத்தில் ஒன்பது நக்சலைட்டுகள் சுட்டுக் கொல்லப்பட்டனர். தந்தேவாடா Telangana வின் பத்ராத்ரி கொத்தகுடம் மாவட்டத்தை ஒட்டி அமைந்துள்ளதால் இங்கு Telangana போலீசார் நக்சலைட் வேட்டையை தீவிரப்படுத்தினர். வியாழக்கிழமை காலை பத்ராத்ரி வனப்பகுதியில் நடந்த துப்பாக்கிச் சூட்டில் நக்சலைட்டுகள் ஆறு பேர் கொல்லப்பட்டனர். மேலும் சிலர் தப்பிச் சென்றனர். தப்பிச் செல்வதற்கு முன் நக்சலைட்டுகள் போலீசாரை நோக்கி சுட்டதில் இரண்டு போலீசார் காயமடைந்தனர். இருவரும் ஹாஸ்பிட்டலில் அட்மிட் செய்யப்பட்டுள்ளனர். ஆந்திரா, Telangana, Chhattisgarh, மகாராஷ்டிரா, ஒடிசா மாநிலங்களில் நக்சல்களை ஒடுக்கும் நடவடிக்கை தீவிரப்படுத்தப்பட்டுள்ளது. சில தினங்களுக்கு முன் சத்தீஸ்கரின் ராய்ப்பூரில் நக்சல் ஒடுக்கும் படையின் சிறப்பு அலுவலகத்தை உள்துறை அமைச்சர் அமித்ஷா துவக்கி வைத்தார். இங்கிருந்து நக்சல்கள் ஆதிக்கம் அதிகமுள்ள எல்லையோர மாவட்டங்களில் பணியாற்றும் சிஆர்பிஎஃப், மாநில போலீஸ் ஆகியோருக்கு சிக்னல்கள், உளவு தகவல்கள் உட்பட பல்வேறு உதவிகள் வழங்கப்படுகிறது. ஒரே வாரத்தில் சத்தீஸ்கரில் ஒன்பது பேர், Telangana வில் ஆறு பேர் என அடுத்தடுத்து நக்சல்கள் கொல்லப்பட்டதால் அந்த மாவட்டங்களில் பதட்டமான சூழல் நிலவுகிறது.